ஹாய், நான் தான் சுகந்தி. ஹாய், நான் தான் உங்கள் சுகந்தி. அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். எல்லாரும் மதியம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? இன்று ஃப்ரைடே, நல்ல நாளாக முடியட்டும். என்னாச்சு? ஒருத்தர் கூட லைவ்ல வரல, கமெண்ட் பண்ணல. என்னாச்சு? எல்லா ஊர்லேயும் மழை எப்படி பெய்யுது? மழை எங்கேயும் நைட்டில் மழை பெய்யுது, பகலில் வெயில் அடிக்குது. மழைலாம் எப்படி இருக்கு? ஏன் ஒருத்தர் கூட கமெண்ட் பண்ண மாட்றாங்க?
Murugesan hi hi, மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? வால் முச்சி வீரன் என்னன்னு தெரியல. Gopi Vishnu hi hi bro, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? முருகேசன் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? நான் வந்து இப்ப எப்படி கேக்குறீங்க? இப்ப என்ன பண்றீங்கன்னு கேக்குறீங்களா? ஓ, பேசாம கொஞ்ச நேரம் அப்படியே இருந்தனால இல்லையா? என்ன பண்றீங்க? சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய் தயாநிதி மாறன் ஹாய் ஹாய், வணக்கம். மதிய வணக்கம். வாங்க. நீங்கள் அழகா இருக்கீங்க. Okay, thank you Murugesan, thank you. புருஷோத்தமனா? எங்கிருந்துதா வரீங்க நீங்களாம்? சை, எங்கிருந்துதான் நீங்களாம் வரீங்க? நீங்க எந்த ஊர்? நான் சென்னை குரோம்பேட்டில் இருக்கேன். முருகேசன். தயாநிதி மாறன் குரோம்பேட் தானே நீங்க? ஆமா, குரோம்பேட் தான். ராஜேஷ் வாவ். பேட் கமெண்ட் பண்றதுக்குனே சிலதுங்க சுத்துதுங்க. என்ன பண்றது? குரோம்பேட்டை. ஆமா, குரோம்பேட்டை தான். Manoj hi hi Manoj bro, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒர்க் என்ன ஒர்க்கா? நான் வீட்டு வேலை செய்கிறேன். லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க. முருகேசன் ஓகேப்பா, okay okay. Not happy, not happy. Can sir புரியல.
முத்து எந்த ஊர்னா வந்து சென்னை குரோம்பேட். தமிழ் ஃபேமிலி என்ன சொல்ல போறீங்க? 17 பேர் இருக்கீங்க, 2 பேர் தான் லைவ் பண்ணி இருக்கீங்க. லைக் பண்ணுவியா? நான் சொன்னதே நீங்களே சொல்றீங்களா? ஓ, நான் அப்படி சொல்லுவேன்ட்டு நீங்க சொல்றீங்க. முருகேசன் ஹஸ்பண்ட் என்ன ஒர்க்? அவங்க பெட்ரோல் பங்க்ல ஒர்க் பண்றாங்க. என்னை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க தமிழ் ஃபேமிலி. முருகேசன் சில்ட்ரன் வந்து 2 பசங்க இருக்காங்க. ஒரு பொண்ணு ஒரு பையன். சதீஷ் வேலை முடிந்ததா? முடிஞ்சிருச்சு, வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. வீட்டு வேலையும் முடிஞ்சிச்சு. கிளாஸா? பாப்பா வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா. தம்பி இன்னும் ஸ்கூல்ல சேர்க்கல, 3 வயசு தான். ஓகேப்பா Murugesan, okay okay okay. Murugesan அழகா இருக்கீங்க நீங்க. Okay, thank you. Heart beat லஞ்சா? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? Sakthi smile cute, thank you. எவ்வளவு சம்பளம்? ஏன்பா அதெல்லாம் கேக்குறீங்க? எதுல சம்பளம் சொல்றீங்க? எதுல கேக்குறீங்க? முருகேசன் நீ எந்த ஊர்னா? என்னது கேக்கல. நான் சென்னை குரோம்பேட்ல இருக்கேன். ஓ, நீங்க எந்த ஊருன்னு நான் கேட்கலையா? நீங்க சொல்லுங்க.
Darshan, Darshan வணக்கம் ப்ரோ. வாங்க வாங்க. மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? என் பையனுடைய பேர் வச்சிருக்கீங்க தர்ஷன், அழகா. முருகேசன், நீங்க கேட்கணும். நான் கேட்கணுமா? சரி முருகேசன், நீங்க எந்த ஊர், எங்க இருந்து பேசுறீங்க? கேட்டா போச்சு. லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க. முருகேசன் கரூர், கரூரா? Okay super. Darshan, எந்த ஊர் பெயர்? நான் சென்னை குரோம்பேட்டில் இருக்கேன். என்னுடைய பெயர் வந்து சுகந்தி. நம்பர், சாரி, நம்பர்லாம் தர முடியாது. சக்தி, நம்பர்லாம் கொடுக்க முடியாது, சாரி. நான் தான் லைவ் யூடியூப்ல லைவ் வீடியோக்கு வரேன்ல, அப்போ அதுலயே பேசுங்க. நம்பர்லாம் கொடுக்கணும். சூப்பர், அருமை. Okay, thank you. Name சூப்பரா இருக்கு. முருகேசன் நேம் சூப்பரா இருக்கு. Okay, thank you. Sakthi two, அது 2 + 2 4 is gold 4. என்னப்பா கேள்வி? Chris, hi bro. Hello hello, வாங்க. மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? Good afternoon.
சாப்பிட்டீங்களா? சந்தோஷ் சாப்பிட்டீங்களா அக்கா? நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? கிருஷ்ணா சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? என்ன பண்றீங்க? என்ன பண்றேன்னா எப்படி ஒர்க் பத்தி கேக்குறீங்களா? இப்போ என்ன பண்றீங்க? இப்போ வந்து உங்ககிட்ட நான் பேசிட்டு இருக்கேன். ப்ளீஸ் உங்க நேம், என் நேம் வந்து சுகந்தி. குட். ஒர்க் வந்து நான் வந்து வீட்டு வேலை தான் செய்கிறேன், house work. From Chennai Chromepet. Darshan எந்த சங்கை சங்கை எந்த சங்கை என்ன சொல்லுவீங்க? தர்சன் ஒழுங்கா கமெண்ட் டைப் பண்ணுங்க, புரியல. Okay Chris, okay okay Chris, உங்க video super. Okay thank you. என்னுடைய வீடியோஸ்லாம் பார்க்குறீங்களா? பார்த்தா ரொம்ப ரொம்ப thanks. நான் உங்க ஃபாலோவர்ஸ் கிறிஸ், உங்க ஃபாலோவர்ஸ் அப்படியா? Okay thank you. Sathyanathan Sathya hi baby, hi bro, மதிய வணக்கம், எப்படி இருக்கீங்க? Chris welcome welcome welcome. Like பண்ணுங்க friends, like. Sakthi no bro, okay வா, ஓகே ஓகேவா? Chris so cute. Darshan உங்களுக்கு எத்தனை பசங்க? ஓ எத்தனை பசங்கன்னு கேக்குறீங்களா? அது ஏன் அப்படி பண்ணீங்க? சங்க பசங்க எனக்கு 2 பசங்க இருக்காங்க. ஒரு பொண்ணு ஒரு பையன். பொண்ணு வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா. பையனை வந்து இன்னும் ஸ்கூல்ல சேர்க்கல. அவனுக்கு 3 வயசு தான் ஆகுது. அடுத்த வருஷம் ஸ்கூல்ல போட்டுருவோம்.
Suganthi, I like you live. Okay, thank you. Okay Sakthi, okay. Darshan super, அருமை. உங்கள் பொன் பெயர் என்ன? பொன் பெயர் வந்து என்ன? தர்ஷினி. என் பொண்ணு பேர் வந்து தர்ஷினி, பையன் பேர் தர்ஷன். ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியா இருக்கட்டும்னு வச்சாச்சு. சிட்டு hi aunty, aunty very வர்த்தியா கலாய்க்கிறதுனே வராங்க அப்பா. சக்தி ஃபீலிங் எனின் பஃபிலியா புரியல எனக்கு. Darshan 4 like done. Okay okay, thank you Darshan. You have been வாடி என் வழுக்கு வங்கினாலா போட்டாதுல்ல கருப்புல. என்னப்பா இப்படியெல்லாம் கமெண்ட் பண்றீங்க? I will take to English. எப்படி சொல்றது, இங்கிலீஷ் எனக்கு அவ்வளோ வராது, தமிழ் தான் நல்லா படிப்பேன். சன்னா பிரசன்னா, எந்த சவுண்டு குறன்னு நெட்வொர்க் இஷ்யூ? நெட்வொர்க் இஷ்யூலாம் இல்லை, ஃபேன் சவுண்ட் கொர கொரன்னு கேட்குதா ஒரு மாதிரி? ஃபேன் வர சவுண்ட் அந்த மாதிரி கேக்குது. ஃபேன்லலாம் இருக்க முடியாது, என்ன பண்றது, காற்று வராது. கிறிஸ், என்ன ஸ்பெஷல் பாப்பா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? சாம்பார், பீன்ஸ் பொரியல். இன்னைக்கு ஃப்ரைடேல, ஃப்ரைடேனா சாம்பார் தான் செய்யணும். ஓகே.
Sorry Chris, sorry. எதுக்கு சாரி சொல்றீங்க? Lokesh Raja hi aunty. Darshan super அருமை. Rocket Raja, Rocket Raja lip super, thank you. Please உங்க ஐடி மிஸ் பண்ணிட்டேன். ஒன்றும் புரியல. ஐடி சித்து இல்லை அது. என்ன சொல்றாங்க? நான் சித்துன்னா படிக்கலையே, சாரின்னா நான் படித்தேன். வந்துட்டாங்கயா. Rocket Raja so you aunty. ஐயோ, என்னை பார்த்தா ஆண்டி மாதிரி இருக்கா? மன்னார் ஹாய். மன்னார், மன்னார் ஹாய். எப்படி இருக்கீங்க ப்ரோ? நல்லா இருக்கீங்களா? My name Sanjay, love you. தேடி வந்தேன் புள்ளி மானே, ஓடி வந்தேன் நானே. என்னப்பா ஒரு ரைமிங்கா சொல்றீங்க? Vijaykumar love me miss for you. I love you Mary Mary. Like பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க ப்ளீஸ். வீடியோ கலர் என்ன எல்லாம். Okay Raja. So no your பொம் aunty please please. Sound கம்மி பண்ண சொல்றீங்களா? நான் இல்லை, சவுண்ட் கம்மியா பேசுறேனா? ஒன்றும் புரியல. நான் குவைத்து இருக்கேன். கே கார் என்னது? தர்சன் என்னன்னு சொல்றீங்க?
நக்கு வைத்து இருக்கிறேன். என்னாச்சு? நல்லா தான் பேசுனீங்க தர்ஷன். நல்லா கமெண்ட், தெளிவா கமெண்ட் பண்ணுங்க. ஒன்றும் புரியல. மிஸ் மீ கிஸ்மியா? ஐயோ, எங்க இருந்தா வரீங்க? Kiss for you. என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. எப்படி சொல்றது, ஃபாலோவர்ஸே இருக்க மாட்டாங்க. ஆனா வந்து கமெண்ட் மட்டும் பண்றதுக்கு வந்துருவாங்க. அந்த கமெண்ட் இல்லைன்னா பேட் கமெண்ட் பண்றவங்க. என்னடா பண்றது? வரியா? Good night. கடவுளே, போடி. ராக்கெட் ராஜா போய் உங்க அம்மா இருப்பாங்க, அக்கா தங்கச்சி யாருன்னா இருப்பாங்க பாருங்க, அவங்க கிட்ட போய் சொல்லுங்க. யூ பியூட்டிஃபுல்லா? ஓகே. ஒரு ஒரு லைஃப்க்கும் ஒரு ஒரு பேட் கமெண்ட் பண்றதுக்குனே வராங்க. போடி பைத்தியக்காரி. உங்களோட ஒரு நைட் வேறிய நீ உன்னை நான் நானும் போடுவேன் உன்னோட. தர்ஷன், நான் நன்கு வைத்து இருக்கேன்.
தர்ஷன் என்ன கமெண்ட் பண்றீங்க? நன்கு வைத்திருக்கேன், நன்கு வைத்திருக்கேன். நான் புரியல நீங்க சொல்றதே. Hi aunty, hi please aunty. என்ன ஆண்டி சொல்லுங்க. ஆண்டி ஆண்டின்னு சொல்றீங்க. என்னை பார்த்தா ஆண்டி, என் ஃபேஸ் கட்டை பார்த்தா ஆண்டி மாரி இருக்குதா? நல்லா மேக்கப் பண்ணிட்டு வந்தா அவங்க வந்து சின்ன பசங்க. இந்த மாதிரி வந்தா எப்படி சொல்றது? மேக்கப் இல்லாம வந்தா அவங்கெல்லாம் ஆண்டி பாட்டிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் லைவை முடிச்சுலாம் பார்க்குறேன். நான் நாளைக்கு வரேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க, பெல்கன் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் என்னுடைய வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நான் வெளிநாடு வை நீங்க வெளிநாட்டுல இருக்கீங்களா தர்ஷன்? ஓகே, நான் லைவ் முடிச்சிடலாம். Okay bye. சக்தி ஹலோ, நீங்க செம்ம சூப்பரா இருக்கீங்க பா, இருக்கப்பா ஆண்டி. ஓகே, நான் ஆண்டியாவே இருக்கிறேன். ஓகே, நான் லைவ் முடிச்சிட்டேன். பாய்.